வணக்கம். ECGC அப்படின்றது வந்து ஏற்றுமதியாளர்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். ஜஸ்ட் இசிஜிசியில் நம்ம ரிஜிஸ்டர் பண்ணுறதை தாண்டி என்னென்ன முக்கியமான ஸ்டெப்ஸ் எல்லாம் வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பாலிசி ரினிவல். பல பேர் வந்து இதை மறந்துடுவாங்க. எல்ஐசி பாலிசியே வந்து நாம் நிறைய டைம் ரினிவல் பண்ணுறதுக்கு மறந்துடுவோம். ஸோ ஏற்றுமதி தொழிலில் நாம் பல லட்சங்களுக்கு கோடிகளுக்கு வந்து ட்ரேடு பண்ணிக்கிட்டு இருப்போம். இந்த மாதிரி பாலிசியை ரினியூ பண்ண மறந்துட்டோம் அப்படின்னா அந்த லட்சங்கள் கோடிகள் எல்லாமே நம்மளோட நஷ்ட கணக்கில் வந்துடும். அதனால் உங்கள் பிறந்த நாளை மறந்தாலும் மறந்துடுங்க, ஆனால் இசி ECGC பாலிசி ரினியூவல் டேட்டை தயவு செஞ்சு மறந்துடாதீங்க. ரிமைண்டர் வந்து எழுதி வச்சுக்கோங்க. உங்கள் ஆஃபீஸ் ரூமில் எப்போ ரினியூவல் பண்ணணும் அப்படின்ற டேட்டை வந்து எழுதி கண்ணுக்கு முன்னாடி கண்ணுக்கு படுற மாதிரி ஒட்டி வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம் அது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த டாக்குமெண்டேஷன் சப்மிட் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நாம் எப்படி எக்ஸ்போர்ட் பண்ணதுக்கப்புறம் பேங்க்குக்கு டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து கொடுக்குறோமோ அதே மாதிரி இசிஜிசியும் வந்து ஆஃப்டர் ஷிப்மெண்ட் இவ்வளோ நாளுக்குள்ளே எங்களுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அந்த டாக்குமெண்ட்லாம் கரெக்டாக குறிப்பிட்ட நாளுக்கு உள்ளே நாம் ECGC ஆஃபீஸில் சப்மிட் பண்ணியே ஆகணும். அதுக்கடுத்து மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏற்றுமதி பண்ணிடுவோம். குறிப்பிட்ட டேட்டை தாண்டியும் பையர் வந்து நமக்கு பே பண்ணியிருக்க மாட்டார். ஸோ அப்போ திருப்பி ஒரு ஆர்டர் கேட்கும்போது நாம் அவருக்கு ஏற்றுமதி பண்ணுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக இசிஜிசியில் ப்ரையர் அப்ரூவல் வாங்கணும். நான் வந்து உங்களோட பாலிசி எடுத்திருக்கேன், இந்த பர்டிகுலர் பையருக்கு நீங்கள் சொன்னபடி எல்லா டாக்குமெண்ட்டையும் கொடுத்து எக்ஸ்போர்ட்டும் பண்ணியிருக்கேன். ஆனால் இன்னும் பேமெண்ட் வரல, டியூ டேட் தாண்டிடுச்சு. இப்போ இன்னொரு ஆர்டர் வந்து பையர் வந்து அனுப்பிச்சிருக்கிறாரு, இதை நான் எக்ஸிக்யூட் பண்ணலாமான்னு இசிஜிசிட்ட கேட்டு ஓகே அப்படின்னா தான் பண்ணணும், இல்லாட்டா பண்ணக்கூடாது. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நாம் ஏற்றுமதி பண்ணியிருப்போம், பையர் வந்து பணம் கொடுக்கறதுக்கு காலதாமதமாகலாம். ஸோ அந்த சூழலில் நம்மளோட அக்ரிமெண்ட் படி ஏற்கனவே எக்ஸ்போர்ட் பில்லுக்கான அந்த பேமெண்ட் டேர்ம்ஸு பேமெண்ட் டேர்ம்ஸு மற்றும் டியூ டேட் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் வந்து மாறுதல் பண்ணுவாங்க. இப்போ ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி நான் கொடுக்குறேன்னு சொல்லி டியூ டேட் இருக்கும். அந்த டியூ டேட்டை ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லி பையரை கேட்பார். ஸோ அப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் முயற்சி எடுக்கும்போது ப்ரையர் அப்ரூவல் வாங்கணும். ரெண்டாவது டேர்ம்ஸ் ஆஃப் பேமெண்ட் இருக்கு இல்லைங்களா, டிஏ டிபி எல்சி இந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லைங்களா, அதில் ஏதாவது மாறுதல் பண்ணாலும் அதுக்கும் நீங்கள் ப்ரையர் அப்ரூவல் வாங்கணும் இசிஜிசியில். சில நேரங்களில் சில பொருட்களை விற்கவே முடியாத சூழல் வந்து ஏற்படும். அப் அப்போது நாம் வந்து பையர்கிட்ட வந்து பேசி நான் வந்து இதை அடுத்தடுத்த ஆர்டரில் வந்து உங்களுக்கு மேக்கப் பண்ணி தரேன், அதனால் இந்த ஆர்டருக்கு என்னால் பணம் கொடுக்க முடியாது, கண்டிப்பாக அடுத்தடுத்த ஆர்டரில் இந்த லாஸை உங்களுக்கு மேக்கப் பண்ணி தரேன்னு பையர் சொல்லுவார். அப்போ நாம் அந்த குறிப்பிட்ட ஆர்டரை வந்து அப்படியே அபண்டன் பண்ணுறதுக்கு முயற்சி எடுப்போம், அப்படியே கைவிடுறதுக்கு முயற்சி எடுப்போம். அப்படி நாம் கைவிட முயற்சி எடுத்தாலும் அதுக்கும் இசிஜிசியில் ப்ரையர் அப்ரூவல் வாங்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஏற்று ஏற்கனவே ஏற்றுமதி பண்ணியிருப்போம்.
பையர் பேமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட டிஸ்கவுண்ட் கேட்பார். ஸோ அந்த மாதிரி நம்மளோட ஒரிஜினல் பையரு டிஸ்கவுண்ட் கேட்டார் அப்படின்னா ECGC அனுமதி இல்லாமல் நாம் எந்த ஒரு டிஸ்கவுண்ட்டுக்கும் ஒத்துக்கக்கூடாது. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா, நாம் ஒரு பொருளை ஏற்றுமதி பண்ணியிருப்போம். அந்த பையர் வந்து பொருளை எடுக்க மாட்டார், ஃபோன் பண்ணாலும் ஃபோன் அட்டன் பண்ண மாட்டார். ஸோ அப்போ என்ன பண்ணுவோம், வேறு வழி இல்லாமல் அந்த நாட்டிலே வேறு ஒரு பையருக்கு ஒரு டிஸ்கவுண்ட்டில், அதாவது கொஞ்சம் லாஸில் தான் விற்போம். இப்போ அந்த லாஸ் வந்து இன்வாய்ஸ் வேல்யூவை விட இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் அதிகமாகிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக இசிஜிசிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு தான் நாம் லாஸுக்கு அந்த பொருளை அந்த நாட்டில் வேற ஒரு பையருக்கு விற்கணும். சப்போஸ் அந்த வேல்யூ வந்து இன்வாய்ஸ் வேல்யூலேருந்து இருபத்தஞ்சி பர்சன்டேஜுக்கும் குறைவாக தான் இருக்குது நம்மளோட லாஸ், அதாவது லாஸ் வந்து இருபத்தஞ்சி பர்சன்டேஜுக்கும் குறைவாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில், அதுவும் ஷிப்மெண்ட் பண்ணி முப்பது நாளைக்குள்ளே இருந்தது அப்படின்னா அதுக்கும் நாம் இசிஜிசியில் பெர்மிஷன் வாங்கிட்டு தான் வேற ஒரு பையருக்கு விற்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நாமளாக வந்து எந்த முடிவும் எடுக்க முடியாது, ECGC சப்போர்ட்டோடு தான் நாம் எல்லா முடிவையும் எடுக்கணும். அதுக்கடுத்து ஏதாவது ஒரு காம்ப்ரமைஸ் அக்ரிமெண்ட்டுக்கு பையர் வந்து வரலாம். நம்ம வந்து லாங் டேர்ம் அக்ரிமெண்ட் போட்டிருப்போம், ஒரு வருஷத்துக்கு இந்த மாதிரி ரிவால்விங் எல்சியில் மாதம் மாதம் இவ்வளவு குவான்டிட்டி, இன்ன ப்ராடக்ட்டு இன்ன ரேட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுவோம்னு சொல்லி ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருப்போம். ஸோ ரெண்டு மூணு ஷிப்மெண்ட் போயிருக்கோம். நாலாவது ஷிப்மெண்ட் அஞ்சாவது ஷிப்மெண்ட்லேருந்து அவர் வந்து ஒரு ப்ரைஸ் சேஞ்ச் வந்து கொண்டு வருவார். ஸோ அப்படி ப்ரைஸ் சேஞ்ச் கொண்டு வரும்போது அது ஒரு காம்ப்ரமைஸ் அக்ரிமெண்ட்டு. அந்த மாதிரி ப்ரைஸ் சேஞ்ச் வந்து, அதாவது ஏற்கனவே ஒப்புக்கொள்ளப்பட்ட விலையை விட சற்று குறைந்த விலைக்கு ஒரு ஒரு டாலர் இருந்ததை ஒரு தொண்ணூத்தஞ்சு சென்ட்டாக மாற்றுறாருன்னு வைங்க. ஸோ அந்த மாதிரி காம்ப்ரமைஸ் அக்ரிமெண்ட்டுக்கு வரும்போதும் கண்டிப்பாக நாம் இசிஜிசியில் பெர்மிஷன் வாங்கிட்டு தான் அந்த காம்ப்ரமைஸ் அக்ரிமெண்ட்டுக்குள்ளே போகணும். இப்போது சில நேரங்களில் நமக்கு, சில நேரம் இல்லை பல நேரமே இது நடக்கிறது உண்டு, ஒப்புக்கொள்ளப்பட்ட தேதிக்குள்ளே பணம் வரல அப்படின்ற பட்சத்தில் அதை இசிஜிசிக்கு நாம் தான் நோட்டிஃபை பண்ணணும். அதை மறந்துடவே கூடாது. ஸோ நம்ம வெயிட் பண்ணிட்டே இருக்கணும். ஏப்ரல் பதினஞ்சுக்குள்ளே பேமெண்ட் வரல, பையர் சொல்கிறாரு இன்னும் ஒரு ஒரு வாரம் கழித்து நான் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ அந்த அந்த டியூ டேட் தாண்டிடுச்சு அப்படின்னா டெஃபினட்டாக உடனே நாம் இசிஜிசிக்கு அதை வந்து இன்ஃபார்ம் பண்ணியே ஆகணும். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நாம் ஏதாவது கிளைமுக்கு வந்து ECGC அப்ரோச் பண்ணும்போது அதுக்கும் ஒரு குறிப்பிட்ட டைம் உண்டு. அந்த டைம் ஃப்ரேமுக்குள்ளே நாம் கிளைமுக்கான பக்கா டாக்குமெண்ட், என்னென்ன டாக்குமெண்ட் வேணும்னு சொல்லியிருப்பாங்க, அந்த டாக்குமெண்ட்டை அட்டாச் பண்ணி தான் வந்து நாம் கிளைமுக்கு வந்து அவங்கக்கிட்ட கொடுக்கணும். அதே நேரத்தில் பணம் ரெக்கவரி ஆயிடுச்சு அப்படின்னா கூட ECGC மூலியமாக தானே நாம் ரெக்கவரி பண்ணோம், அதனால் இது அவங்களுக்கு தெரியுமில்ல அப்படின்னு சொல்லி விட்டுறக்கூடாது. கரெக்டாக என்ன டேட்டில் நாம் பணத்தை வந்து ரெக்கவரி பண்ணோம், நம்ம அக்கௌண்ட்டுக்கு ரெக்கவர் ஆன பணம் கிரெடிட் ஆச்சு அப்படின்றத இசிஜிசிக்கு நாம் இன்டிமேட் பண்ணியே ஆகணும். ஸோ இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. ஸோ ECGC அப்படின்றது ஜஸ்ட்டு போயிட்டு ஒரு ப்ரீமியம் மட்டும் பே பண்ணிவிட்டு அப்படியே தூக்கி அந்த பாலிசியை வந்து ஃபைலில் போட்டு வைக்கிறது இல்லை. அவங்களோட பல ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை பக்காவாக நம்ம ஃபாலோ பண்ணும்போது தான் நமக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா ஒரு சில நாட்கள்லேயே வந்து நம்மளோட கிளைம் வந்து நம்மளோட அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா தேவையில்லாத டைம் டிலே ஆகும், நிறைய பிரச்சனைகள் ஆகும். சில நேரங்களில் இந்த மாதிரி நீங்கள் ப்ராப்பராக நாங்கள் சொன்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணல, அதனால் உங்களுக்கு கிளைம் கிடையாதுன்னு ECGC சொல்லவும் வாய்ப்பு இருக்குது.